வாங்க நண்பர்களே, கோல்ட் பாசார் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இரண்டே நாட்களில் தங்கத்தோட விலை சவரனுக்கு 2500 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவு மேலும் இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலை. இன்னைக்கு மதிய நிலத்திலையும் கடுமையான சரிவை தங்கத்தோட விலையோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் சந்திக்க போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம கோல்ட் பாசார் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 110 ரூபா 90 பைசாவாகவும், 8 கிராம் 887 ரூபாய் 20 பைசாவாக இருக்க விலை 10 கிராமோட விலை 1109 காணப்படுது. காலை நிலவரத்தில் வெள்ளியோட விலை 1 கிராம் விலையிலும் 1 கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டால் மேற்கொண்டு இன்று நம்மளுக்கு என்ன ஆக போகுதுன்னா வெள்ளியோட விலை 1000த்திலிருந்து அதிகபட்சமாக 3000 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் 88% இருக்க வேலை. அடுத்து நம்ம 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9824 காணப்படுற விலை 8 கிராம் 78,592, 10 கிராம் 98,240 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 311 ரூபாயும் சவரனுக்கு பார்த்தீங்கன்னா 2488 அப்படிங்கிற அதிரடியான விலை, அதாவது ஆல்மோஸ்ட் 2500 சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைந்தபட்சம் 800 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 1500 ரூபாய் 1800 ரூபாய் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9005, 8 கிராம் 72,040 காணப்படுற விலை 10 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 90,050 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் நம்மளுக்கு இதே போல் சரி நாசப்பட்டு நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 285 ரூபாயும் சவரனுக்கு 2280 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் இரண்டே நாட்களில் காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரையும் குறைந்தபட்சம் 600 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 1500 ரூபாய் 1600 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22 கிராம் தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷன்லாம் ஏன் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் தடுமாற்றத்தில் காணப்படுது. தடுமாற்றத்தில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் தொடர் சரிவுலையும் காணப்படுது. தடுமாற்றத்தில் காணப்படுற விலை இப்படியே வந்து தொடர் சரிவில் காணப்படுறதுனால இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை வந்து இது நமக்கு சிறப்பாக உருவாக்கி கொடுக்குது. இது போன்ற காரணங்களால் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக சரிய போகுது இந்த வாரத்திலையும் வரவிருக்கும் வாரத்திலையும். அது மட்டும் இல்லாமல் இதை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தை அமைஞ்சிருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தையானது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து போன வாரத்தில் ஏற்றம் சரிவுன்னு காணப்படுது. இப்போ வந்து அதிரடியான ஏற்றங்களோட 40,000 புள்ளிகளை கடந்துருச்சு. இப்படி அமெரிக்க பங்குச்சந்தையானது 40,000 புள்ளிகளை கடந்து மேலோங்கி இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் மேற்கொண்டு இந்த வாரம் முழுக்கவும் வரவிருக்கும் வாரத்திலையும் சரிய போகுது.